ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஒவ்வொரு மனிதர்களும் எதிர்பார்க்கிறது ரெண்டு விஷயங்க. ஒன்று லவ், இன்னொன்று ரெஸ்பெக்ட். Love and respect. தமிழில் சொல்லணுன்னா அன்பும் மரியாதையும் எதிர்பார்க்கிறார்கள். ஆமாம், ஒரு அன்பான ஒரு மனிதர் நம்ம கூட இருக்கணும். அது எந்த உறவாக வேணால் இருந்துட்டு போதுங்க. அவங்க பசங்களாக இருக்கட்டும், இல்லை வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், இல்லை நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்களாக கூட இருக்கட்டும். அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, ஒரு பர்டிகுலர் வயசுக்கு மேலே அன்பையும் மரியாதையும் தான் எதிர்பார்க்குறாங்க ஒவ்வொரு மனிதர்களும். இந்த அன்பையும் மரியாதையும் நாம் ஒருத்தருக்கு கொடுக்கறதுனால நாம் எந்த விதத்துலேயும் குறைஞ்சோ தாழ்ந்தோ போக போகிறது இல்லைங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம அன்பாக பேசி அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுனால, மரியாதை கொடுக்கறதுனால நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் குறைய போகிறதில்ல, நம்ம சொத்து குறைய போகிறதில்ல, இல்லை உங்களுடைய ஆயுசும் குறைய போகிறது இல்லை. அதனால் வந்து குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஏன் முடிஞ்சால் எல்லாருக்குமே வந்து நம்ம யாரு கூடலாம் பழகுறோமோ அவங்கக்கிட்ட அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொண்டோமானால் அது நன்றாக இருக்கும். யோசித்து பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி.